ஓகே, இப்போ வந்து இன்னைக்கு நம்ம வந்து ஜிடிஏ சான் அண்ட்ரேஸில் shinchan கூட்டு போட்டு கூட்டு போய் எல்லா இடத்தையும் சுற்றி காமிக்க போகிறோம். ஐயோ, என்ன இப்படி போட்டு பழகிட்டு இருக்கு? பொறி பொறி பொறி. ஆடா, என்னடா இப்படி வேற ஆடிட்டு இருக்கிற? சரி பரவாயில்ல, நம்ம கீழே போயிட்டு நம்ம முதல்ல ட்ரெஸ்ஸு மாற்றுவோம். நைட் ஆனாலே இப்படி கழட்டி போட்டு படுத்துக்குவோம் நான். ஓகே, இங்கே ட்ரெஸ் போட வேண்டியதான். ஓகே, ட்ரெஸ் மாற்றியாச்சு. இப்போ நம்ம மேலே போயிட்டு அவனை கூப்பிட்டு வருவோம். டேய் வாடா, டேய் சீக்கிரம் வாடா.
அட என்னடா நீ வேற இப்படி கத்திட்டு இருக்கிற? உன் வீடு தானே இது? ஆமா, இதுக்கு வாடகை எவ்வளவு? ஆ, சரி, சுத்தி பார்க்கணும்னு நேத்து சொன்னேன்ல. வா போய் சுத்தி காட்டு. இங்க இங்க எங்க வேணா போலாம். வா, எங்கேயா சுத்தி காட்டு வா.
வாடகை எல்லாம் இல்லைடா, இது நம்ம சொந்த வீடுடா லூஸு. சரி வா, நம்ம சீக்கிரமாக போவோம். அப்புறம் எனக்கு ஒரு பட்டம் கிடச்சிருக்கு. என்ன நிலையில
என்னடா, கோவிந்தா பட்டமா?
கோவிந்தா போட்டு போகணும்னு சொல்கிறேன். இல்லைடா, நான் ஒரு கேங்ஸ்டர் லெவலில் ரீச் ஆகிட்டேன். ஏன்னு சொல்லு,
ஆமா, நீ சொல்றதா இருந்தா ஒழுங்கா சொல்லு. இல்லைன்னா நான்லாம் எதுவும் வாயில திறக்க மாட்டேன். சரி வா போய் சுத்தி காட்டு எனக்கு எல்லா இடத்தையும்.
நம்ம ஊரில் எவ்வளோ பெரிய இடம்டா இருக்கு, இவ்வளோ ஒன்று தான்டா இருக்கும். ஏன் ஒரு அது ரெண்டு இடம் கூட வராதுடா டேய், ஒரு மூணு வரும்டா. கடல் இருக்குது, அப்புறம் ரெண்டாவது கடல் இருக்குது, ரெண்டு கடல் தான்டா இருக்குது, அப்புறம் ஜிம்மு, அவ்வளோதான்டா. இதுக்கடுத்து என்னடா இருக்குது? சரி வெளியே வா, சீக்கிரம் கார் எடுத்துகிட்டு போகலாம். இவன்ட்டு என்னத்தை சுற்றி காட்டுறது? சரி ஏதோ ஒன்று போக வேண்டியது. ஓகே, இங்கே கார் நிற்கிது, காரை நம்ம எடுப்போம். நேற்று வந்து நல்லா உடஞ்சி இருந்தது, இன்றைக்கி வந்து மாடுலேஷன் பண்ணிட்டேன், அதனால் இப்போ இருக்குது. இல்லை ஏறுறா வாடா. ஆ ஒரு நிமிஷம் இரு. ஆ ஓகே ஏறுறா.
போ போ போ, சீக்கிரம் போ.
ஆமாம், வாய்ஸ் ஏன்டா இப்படி இருக்குது? ஏன் லூஸ் மாதிரி இருக்குது?
என்ன சொல்லிவிட்டாய்? அடேய், உன் வாய்ஸ் மட்டும் எப்படிடா இருக்குது? நல்லா யானை குஞ்சு மாதிரி இருக்குதுல்ல. வாயை மூட்டு போயிரு, என் வாய்ஸை பத்தி எல்லாம் கேவலப்படுத்தாத.
ஏறா ஓவரா பீத்திக்காத. அப்புறமா இதை பார்க்குறவங்கெல்லாம் மறக்காமல் லைக்கு ஷேரு கமெண்ட்டு எல்லாம் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் அடுத்தடுத்த ஜிடிஎஃப்ஐ சரி ஜிடிஏ சான் அண்ட்ரேஸ் வீடியோ வரும். பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பிரச்சனை ஒரு பிரச்சனை போச்சு. அதாவது என்னைய பார்த்து ஒருத்தர் நூவுன்ட்டான், மணிகண்டன் ஒருத்தவன். அதுக்கு வந்து சாரி நான் தான் நூவு அப்படின்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து நல்லவர் தான், அவர் நல்லா விளையாடுவாரோ இல்லையோ, ஆனால் நல்லவர், நல்ல மனசு உள்ளவர். அவர் வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்போ ரீசெண்டாக இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம் பார்த்தீங்களா? அந்த வீடியோ பார்த்து ஒரு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு எனக்கு. பரவாயில்ல, thank you Manikandan. இந்த வீடியோவும் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை போன வீடியோ பார்த்துட்டீங்க, பார்ட்டு இதை பார்க்க மாட்டீங்களா? பார்ப்பீங்க. பார்த்துட்டு இந்த வீடியோ அப்படின்ட்டு கமெண்ட்ல வந்து ஏதாவது கமெண்ட் பண்ணி விடுங்க. ஓகே, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறவங்களாலும் லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்டா செஞ்சானே நீ ஏன் சொல்லு.
அப்படின்னா வந்து இப்போ நீங்க மட்டும் என்னைய சப்ஸ்கிரைப், லைக், அதான் மொத்தத்துல சப்போர்ட் பண்ணலன்னு வைங்களேன், நான் வந்து நான் வந்து என் ஊருக்கே போயிடுவேன், திரும்பி ஜப்பானுக்கே போயிடுவேன். அப்புறம் மாரியும் உங்ககிட்ட பேச மாட்டேன். நீங்க ஒழுங்கா போய் சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட், ஷேர் அதெல்லாம் பண்ணி விட்டுருங்க. ஓகே, டேய் வாப்பா, ஒழுங்கா ஓட்டுறா.
நான் ஓட்டுறேன். ஆமாம், ஒரு பையன் உள்ள டெய்லி வருவானே, ஒரு ஒரு கடைசி ஒரு மூணு வீடியோவில் வரல, ஏன்டா அவனை கூப்பிடு.
என்று நினைத்தாயோ? நான் வந்துகிட்டே தான் இருப்பேன் உன் வீடியோல. செத்து போயிருவோம் பார்த்துக்க.
ஓகே சரி, இவன் நம்மளோட மண்டைக்குள்ளே இவனே வந்துட்டான், வேறு வழி இல்லை. இவங்களுடைய தான் இந்த வீடியோவெல்லாம் போட்டாகணும் போல். தளபதி. ஓகே, இப்போ வந்து சின்சான் இறக்குறாடே.
இப்போ வந்து நம்ம வந்து சின்சானு, நான் வந்து என் பேர் சின்சான், ஓகேவா? இப்போ இந்த ஒரு இடத்துக்கு மட்டும் கூப்பிட்டேன்னா எனக்கு அவமானமா இருக்காதா? சின்சானடா நானு, சின்சானு, சின்சானு, ஓகேவா? பெரிய இடத்துக்கு எங்கேயோ கூட்டிட்டு போய் இதெல்லாம் என்னடா நான் லூசு மாதிரி இருக்குது.
தம்பி கத்தக்கூடாது, தம்பி கத்தவே கூடாது, கத்துனா அடிச்சு போடுவேன். ஓகே, ஜீப் இருக்குது, ஜீப்பை எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா அந்த காரை காலங்களில் போட்டாச்சு. ஓகே, இந்த ஜீப் எடுத்துகிட்டு போய் நம்மளுக்கு வந்து ரெண்டு வீடு இருக்குது பார்த்தீங்களா, அதில் ரெண்டாவது வீடை போய் வைக்கலான்னு தான் பார்த்தேன். ஆனால் இங்கே ஒரு ஆஃபீஸ் இருந்தது. இந்த ஆஃபீஸில் எனக்கு ஒரு முக்கியமான வேலை, போய் அதை பார்த்துட்டு வந்துடுவோம். என்னென்னா அந்த நம்ம கேங்கு வந்து இங்கே இருக்கும், ஆனால் வந்து பாலஸ் கேங் வந்து இங்கே இருக்கானுங்க. அதனால் நம்மளோட கேங்கோட பேரை இங்கே வந்து அச்சடிக்கணும். அதனால் அந்த கேங் பேரை நம்ம நம்ம கேங் பேரை வந்து சூஸ் பண்ணோம். அது எங்கேன்னு தெரியலையே, நல்லா தேடிட்டு தான் இருக்கேன். ஓகே, கொஞ்ச நேரம் கழிச்சு தான் வரும். ஏன்னா இதெல்லாம் தேடுறதே ரொம்ப கஷ்டம். இதுவா? இது இல்லை, இது வந்து கேஸு, இது இது இல்லை. ஓகே, இன்னொன்று தேடுவோம். அதே மாதிரி தான் இருக்கும், ஆனால் வேறு கலர் அடிக்கிற மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா. அது ஸ்ப்ரே. இதுவா? இது எம்பி ஃபைவ், எம் அஞ்சு, ஆர்பிஜி, பின்னிகன், சிக்ஸ், இதுதான். ஓகே, இதை வந்து அடிப்போம். ஓகே, என்ன அடிக்க மாட்டேங்குது? ஓ, பின்னாடி தள்ளணும் போல, பின்னாடி தள்ளி அடிச்சாச்சு. ஓகே, இப்போ நம்ம கீழே போயிடுவோம். கீழே போயிட்டு அவன் வண்டி இது பண்ணுவோம். சின்சானுக்கெல்லாம் தெரியாது நம்ம இப்படிப்பட்ட ஒரு கேங்ஸ்டர்னு. அப்பா வண்டி மேலேயே குதிச்சாச்சு கரெக்டாக. ஓகே டே சின்சானே,
ஏன்டா இருக்க லூசு மாதிரி பண்ணாதடா, டேய் வண்டி ஓட்டுறா ஓட்டு ஓட்டு ஓட்டு, சீக்கிரமா ஸ்பீடா போ.
ஸ்பீடு நூறில் வச்சுட்டு போகிறேன்டா, இதுக்கு மேலே என்னடா போகிறது? ஓகே இரு, ஒரே நிமிஷம் வரேன். ஏன்டா என் வண்டியிலேயே வர? நான் இப்போ கேங்ஸ்டர்னு நான் பா காட்டுற மாதிரி போடு ஹெட்ஷாட்டு. ம் யாரும் என்கிட்ட வச்சுக்கக்கூடாது, எல்லாம் மண்டை செதறிடும்.
டேய், என்னடா இப்படி அடிக்கிற? என்ன, நீ என்ன கேங்ஸ்டரா?
ஒன்றும் இல்லை, நான் கேங்ஸ்டர் தான்டா. நான் கேங்ஸ்டரே இல்லைடா, எனக்கு ஒன்றுமே தெரியாது. அந்த அஞ்சு கொலையும் நான் தான்டா பண்ணேன். அந்நியன்னே கிடையாதுடா நான். நான் அன்னியன் சிஜேடா. நான் அன்னியன் சிஜேவே கிடையாதுடா, நான் அன்னியன் சிஜே தான்டா. டேய் எனக்கு ஒன்றுமே தெரியாதுடா, எனக்கு எல்லாம் தெரியும்டா. ஓகே இதான்டா பானிபூரி கடை, இது வேணா காணோம், அதெல்லாம் போகலாம்.
ரெண்டு பாரு, நாலு பாரு, நீ எல்லாம் மாமாவாடா? டேய் மாமா, போடா சீக்கிரம், ஏதாவது சுத்தி காட்டுறா.
இங்கே ஒன்று இருக்கு பாரு, இதுக்குள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் மேலே ஒன்று இதே மாதிரி இருக்கும், அங்கேயும் போயிட்டு வந்துடலாம். ஏன்னா இந்த இடத்துக்கெல்லாம் வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் ரெண்டு மாதமே இருக்கும். ஓகே இங்கே நிறுத்துவோம். பார்த்தீங்கன்னா இந்த இடத்த எல்லாம் ஞாபகம் இருக்கா? அந்த ஐம்பது வீடியோவில் ஒரு வீடியோ தான் கூலக்ஸ் பார்ட்டு. அது எதுக்கு தாங்க அழியுது? இல்லை நான் சொல்கிறேன், இந்த அந்த ஐம்பது வீடியோ நானாக அழித்தேன், அது கூட நான் ஒத்துக்கிறேன். தேபாலன் அஃபீஷியல் எதுக்கு அழிஞ்சுது? அதுதான் எனக்கு ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. தேபாலன் அஃபீஷியல் அது பாட்டுக்கு இருந்தது. அந்த ஐயப்பன் சபரிமலைக்கு போன வீடியோ எல்லாமே அதில் தான் இருந்தது. என் மொத்த சொத்து, அதாவது ஐம்பது சப்ஸ்கிரைபர் இருந்தது. எப்படியோ தள்ளாடி ஒன்கே அடிச்சிடலான்னு பார்த்தேன். அவள் கொஞ்சம் ஒரு பத்து நாளில் ஒரு நூற்றி ரெண்டு சப்ஸ்கிரைபர் வந்தது, எல்லாத்துக்கும் தெரியும். அதுக்கு மேலே ஏறவே இல்லை. அதுக்கப்புறம் ஏன் ஏறலைன்னா யூடியூப் சேனலே அழிஞ்சிருச்சு. ஒரு ரெண்டு மாதத்துல நூற்றி ரெண்டுன்னா, இப்போது ரெண்டு மாதத்துல நூற்றி ரெண்டுன்னா நாலு மாதத்துல இரநூறு, ஓகேங்களா? அப்புறம் நாலு மாதத்துல இரநூறுனா நாலு மாதத்துல இரநூறுனா இன்னும் நாலு இன்னும் நாலு மாதம் எட்டு மாதத்துல எவ்வளோ வரும்? நீங்களே யோசிச்சு பாருங்க. நான் நானூறு வருமா? நானூறு வரும். அப்போது நானூறு சப்ஸ்கிரைபர் வச்சுக்கிட்டு நான் ஒரு கொஞ்சம் குவாலிட்டி அதிகமாக நல்லா பிஜிஎம்மோட வீடியோ போட்டோன்னா சூப்பராக ஒன் கே அடிச்சிருக்கலாம். ஆனால் எல்லாம் போச்சு. ஓகே பரவாயில்ல, இருந்தாலும் JTG siruthai மறுபடியும் இன்னொரு சொத்து ஆரம்பிச்சாச்சு. ஓகே இப்போ நம்ம ஷார்ட் கன்னை வச்சுட்டு போவோம்.
ஆயிட்டாப்ல நம்ம மாமா.
இதானே நம்மளோட இன்னொரு வீடு. நம்ம ரெண்டு வீடு வச்சுருக்கோம், அது ஒன்று, அப்புறம் இது ஒன்று. பாருங்கள் இங்கே கீழேலாம் கண்ணாடி தான், இது வேறு எதுவும் இல்லை. மேலே மேட் போட சொன்னேன், இப்போ அது கெட்டவே இல்லை ஒன்றுங்க. எங்கே போனானுங்கன்னு தெரில. வடக்கன்ஸை வேலை வைக்க வச்சா இப்படி தான் பண்ணுவானுங்க போல். அப்புறம் ஹோம் அப்கிரேட் பண்ணலான் இருக்கேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லுங்கள். அட நாரப்பழே அப்படின்னு தான் நீங்கள் நினைக்கிறீங்க. ஏன்னா லவ்லி கேமிங்கெல்லாம் காப்பி பண்ணுறான் நீ அப்படின்ட்டு சொல்லுவீங்க. அது ஜிடிஏவை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி தான் வரும், சரிங்களா? அதனால் நான் சொல்கிறேன். ஓகே இப்போ வந்து ரெண்டு நிமிஷத்தில் வீடியோ முடிக்கணும். இப்போ நம்ம ஜீப்பை இங்கே நிறுத்திட்டு நம்ம போயிட்டு இன்னொரு கார் எடுத்துக்குவோம். டேய் லூசு போய்
பாரு, என்னடா என் காரே இல்லைங்க?
ஆமாண்டா, அதான்டா காராகவே அங்கே நிறுத்தினேன். பரவாயில்ல, இங்கே சீட் கோட் இருக்குது, சீட் கோட்டில் அப்படி போட்டுக்கலாம். ஓகே, ஏறுறா டே, சீக்கிரம் ஏறுறா.
டேய் டேய் மாமா, இது என்ன இவ்வளவு சுத்தமா இருக்கு இந்த காரு? போகும்போது அப்படியே உடைச்சு நனைஞ்சு தானே போக போறேன். சரி, மேல போ, அங்க ஒரு இடம் இருக்குன்னு அங்க போலாம்.
நீ மட்டும் அமைதியாக இருந்தேன்னு வையே, மேலே நிறைய தீனி விற்பாங்க, அதெல்லாம் வாங்கி தருவேன் ஸ்நாக்ஸு. அதனால் வாயை மூடிட்டு வரணும்.
அமைதியா வரேன், நீ வாயை மூடிட்டு போ முதல்ல நீ.
ஓகே, நம்மளுக்கு என்ன பயம் இருக்கும்ல. ஆ ஓகே, நம்ம மேலே போவோம். வேறு இது ரொம்ப சுத்தமாக இங்கே போகவே முடியாது. எனக்கு இந்த ரோடே பிடிக்காதுன்னு வைங்களேன். ஓகே, இப்போ வந்து நேராக போகணும்னு நினைக்கிறேன். நேராக போகணும். ஓகே, அது இருக்குதா அது இருக்குதா? ஓகே, எங்கடா அது காணோம்? ஐயோ, இங்கே அது காணவே காணோங்க. அட பாவி, தாண்டியே வந்துட்டேனா? ஓகே, பின்னாடி தான் இருக்குது, பின்னாடி போவோம். பின்னாடி தலை. ஓகே, உள்ளே போயிட்டு நம்ம பார்ப்போம். உள்ளே நல்லா இருக்கும். போட போட போட, சீக்கிரம் போட, கார் வேகமாக போகணும் சருன்னு. ஐயோ, என்னடா இது, ஒரு கடையும் இல்லை. வேற அவனுக்கு ஒரு வாக்கு சொல்லிட்டோமே. டே சிஞ்சானே, ஒரு கடையும் இல்லைடா. அதனால் நான் நாளைக்கு எல்லா தீனியும் வாங்கி தரேன். இந்த ஃபேமஸானது ஃபேமஸானது பானிபூரி தான். அது நான் நாளைக்கு வாங்கி.
அப்ப எதுக்குடா சொல்ற? எங்கடா போற? இருடா, நானும் வரேன். லூசு. இங்க வர்றா, இதான் ராட்டானூரி. ஏன்டா, ராட்டானூரி இதெல்லாம் நான் பார்க்கவே இல்ல. அது கீழே வா முதல்ல.
ஏன்டா சிஞ்சானே பிடிக்கலையா? இது மாதிரி நல்லா இருக்கும்டா. அப்புறம் சிஞ்சானே, அடுத்த வீடியோவில் பார்க்கலான்ட்டு எல்லாத்துக்கும் பாய் சொல்கிறேன். அப்போ தான் அடுத்த வீடியோவில் பார்க்க முடியும் அவங்களெல்லாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இவன் shinchan சொல்றான், shinchan Roga Noara. Bye bye, take care.